Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பக்கெட்டில் இருக்கிறத ஆர்வமாக சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு எலியை தான் பார்க்குறோம். பக்கத்துலேயே ஒரு லைட் இருந்திருக்கும் போல, அது ஒரு மண்டை ஓட்டோடு இருக்கிற வித்தியாசமான லைட்டு தான். அந்த லைட்டை ஆன் பண்ணதும் எலி எப்படி தெரிச்சு ஓடுது பாருங்க. இங்கே இந்த வீடியோவில் காய போட்டு துணி எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. எதிரில் இருக்கிற சுவர் நல்லா இருந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் திடுதுப்புன்னு இப்படியெல்லாம் விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. நல்ல வழி அந்த கொடி ஒரு அடி முன்னாடி இருந்ததுனால தப்புனாங்கன்னு சொல்லலாம். அது விழவும் உடனே வேகமாக பின்னாடி ஓடி வந்துட்டாங்க. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்னே தெரியாது போல. இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு மேற்கூரை அப்படியே கலண்டு மேலே விழுறதுக்கு தயாராயிடுச்சு. ரெண்டு பேர் மேலேயும் நல்ல வேலையா படல. அவர் சேர் எடுத்துட்டு உடனே அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாரு. ரொம்ப கூர்மையான தகரம் தான் நொடியில தப்புறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் நடுவில் விழுந்ததுனால எதுவும் ஆகல. எதுக்கும் மேலே பார்த்துட்டே தான் உட்காரணும் போல. அடுத்தது இங்கிருந்து வீடியோல பாக்குறது இவர் நின்றுட்டே இருக்கிறாரு. திடீர்னு பக்கத்துல இருக்கிற அந்த ஒயர் கம்பியை பிடிச்சிருக்கிறாரு. ஏதோ கயிறு தான் இருக்கிறதா நினைச்சு கையை வச்சிருப்பாரு போல. ஆனா அதுல இருந்து மின்சாரம் பாஞ்சு வந்திருக்கு. உடனே வேகமா கையெடுத்து பதறி அடிச்சு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. வேற யாரும் கை வைக்காம இருக்கிறதுக்கு யார்கிட்டயாவது சொல்லி அதை சரி பண்ணியிருந்தா பரவாயில்ல. எங்க இந்த வீடியோல ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. டேபிள பக்கத்துல இழுக்கலாம் அப்படின்னு நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு. இழுத்து இழுப்புல எல்லாமே கீழே கொட்டிடுச்சு. இவ்வளவு நேரம் சமைச்சதெல்லாம் எப்படி வீணா போச்சு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல கூண்டு திறந்தவர் உள்ள இருக்கிற கிளி இப்படி வேகமா பறந்து வெளியே போகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. பிடிக்க பார்த்தாரு, ஆனா அவரால் பிடிக்க முடியல. கேட்டு பக்கத்துல நின்னவர் பாருங்க, வேகமா அப்படியே கேட்ச் பண்ணிட்டாரு. கிளி இன்னைக்கு தப்பிச்சிடலான்னு பார்த்தா கடைசியில நடக்கவே இல்லை. மறுபடியும் அதே கூண்டுக்குள்ள கொண்டு போட்டுட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த இடத்துல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். அவர் அப்பதான் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறாரு. அவர் அந்த இடத்த காலி பண்ணி ஒரு நிமிஷம் கூட ஆகலை. அங்கே இருக்கிற போர்டெல்லாம் மொத்தமாகவே சரிஞ்சு அதே இடத்துல விழுந்து கிடக்குது. திரும்பி பார்த்தவருக்கு அவ்வளவுதான். நல்ல வேளை எந்திரிச்சோம் அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்கிறாரு. இத்தனை போர்டும் தலைமையில விழுந்தா என்னத்துக்காகிறது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. இது ரெண்டு அடுக்குகள் கொண்ட மெத்தை. அதனால மேல் தட்டில் படுத்திருந்தவர் திடீர்னு தொப்புன்னு கீழே விழுந்துட்டாரு. அது என்னவோ அந்த நேரம் பார்த்து உடஞ்சி இவர் மேலே விழுந்திருக்கு. மேலே இருக்கிற கட்டில் பலகையும் ஆளும் சேர்ந்தே ஒருத்தர் மேலே விழுந்தா எப்படி இருக்கும். நல்லா தூக்கத்தில் இருந்தவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம தூக்க கலக்கத்திலே தேடி பார்த்துட்டு இருக்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாரும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. ஆனால் திடுதுப்புன்னு வேகமாக ஒரு காற்று வந்தது. இந்த காற்று இந்த அளவுக்கு வேகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் எங்கே போகிறோம் அப்படின்னு தெரியாமல் அத்தனையும் தெருவை பார்த்து பறந்துட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு ஓடுனா பிடிக்கலாம், இப்படி மொத்தமாகவே ஓடுனா எதை பிடிக்கிறது? அடிக்கிற காற்றுக்கு நம்ம பறக்காமல் இருந்தாலே சரின்னு எல்லாரும் ரூமில் போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. என்ன ஒரு பயங்கர காத்தா இருக்கு, ஆளையே தூக்கிட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. அது இதுதான் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரோட்டில் போயிட்டு இருந்த ஜீப்பு சம்மந்தமே இல்லாமல் இங்கே கரையை பார்த்து இந்த பில்டிங்கெல்லாம் தள்ளிட்டு வரதை தான் பார்க்குறோம். இருக்கிற தூணே அப்படி கலண்டு வந்துடுச்சு பாருங்களேன். நிறைய பேர் அந்த இடத்துல நடந்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் நல்ல வழியாக ஓடி போயிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வேகமாக காத்தடிக்கிறத பார்க்குறோம். இந்த பலூன்காரர் நிறைய பலூன் வச்சிருக்கிறாரு. இந்த பலூன்களை எல்லாம் இந்த கம்பில் தான் கட்டி வச்சிருக்கிறாரு. அடிக்கிற காத்துக்கு இப்படி பலூன் மொத்தமாகவே பறந்து போகும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. கையில் பலூன் இருக்கிறதா நினைச்சிட்டு தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. திரும்பி பார்த்தா பலூனே காணல. மொத்த பலூனே எங்கே போச்சு அப்படின்னு தேடிட்டு இருக்கிறாரு. என்ன வேலையை செய்யறமோ இல்லையோ, முதல் வேலையை பலூனை ஒரு கடைக்குள்ள கொண்டு பத்திரமா வச்சிருந்துருக்கணும் போல.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது வெயில் நேரம் ஃபேன் எல்லாம் சேல்ஸ் ஆகிறதுக்காக வெளியே தூக்கி வச்சிருக்காங்க. ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்த ஒரு ஆள் அப்படியே ஃபேனை தூக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடுறதை தான் பார்க்குறோம். 4 ஃபேனை நம்பி கடைவாசல் முன்னாடி கூட வைக்கிறதுக்கு வழி இல்லை பாருங்க. எப்போ தூக்கலாம் அப்படின்னு ரெடியாக இருப்பாங்க போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கார் ஏதோ ரிப்பேர் போல. சேர் போட்டு எப்படி நடு ரோட்டில் உட்காந்துருக்கிறாரு பாருங்க. கொஞ்சம் ஓரமாக உட்காந்துருக்கலாம். அங்கே வண்டியில் வந்துட்டு இருந்தவர் நம்ம நடு ரோட்டில் தான் போகிறோம், எதுக்காக ஒதுங்க தேவையில்லை அப்படின்னு நேராக வந்துட்டு இருக்கிறாரு. ஒரு வண்டி வருதே அப்படின்னு அதை விட்டு எந்திரிக்கிறதுக்கும் யாரும் தயாராக இல்லை. வண்டியை நிறுத்துற மாதிரி இல்லை, ஆளும் எந்திரிக்கிற மாதிரி தெரியல. கடைசியில் இப்படி தான் ஆச்சு. அடுத்ததை இங்கே இந்த வீடியோவில் வெளியே இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் தள்ளி விடலாம் அப்படின்னு தொடப்பத்தோடு வெளியே வந்தார். வாசலில் இருக்கிற தண்ணியை தள்ளி விடலாம் அப்படின்னு நினச்சி வந்ததுக்கு கடைசியில் அவரே குளிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த நேரம் பார்த்து ஒரு கார் போய் ரோட்டில் இருக்கிற மொத்த தண்ணியை அவர் மேலே தள்ளி குளிப்பாட்டி விட்டுட்டு போயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு பேரும் விளையாடலாம்னு சொல்லி முடிவெடுத்து விளையாட தொடங்கினதுக்கு கடைசியில் இவர் முகத்திலே ஒரு அடி வாங்கினது தான் மிச்சம். கொஞ்சம் தள்ளி நின்று இருக்கலாம் போல, நம்பி பக்கத்தில் நின்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு பாருங்க. இனிமேல் விளையாடுறதுக்கு கூப்பிட்டா கூட வரமாட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறதுக்கு இங்கே இவர் சாப்பிட்றதுக்கான பார்சலை மெதுவாக திறக்கிறாரு. பக்கத்துல ஒரு பூனை காத்து இருக்குது. திறந்தது மேலே செல்ஃபில் நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்த பூனையோட மூக்கில் எட்டுனதுனால அப்படியே புரண்டு எடுத்து வருது பாருங்க. கீழே விழுந்து இந்த பூனையும் தள்ளி விட்டு கடைசியில் ரெண்டும் சேர்ந்து ஓடுனதுல அவரோட சாப்பாடே போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பம்பு செட்டில் தண்ணி வர மாதிரி இந்த பைப்பில் வேகமாக தண்ணி வரதை பார்க்குறோம். இதை எடுத்து ஒரு ஓரமாக போட்டுடலாம் அப்படின்னு பார்க்குறாரு. ஆனால் அது தூக்குறது அவ்வளோ சுலபமான விஷயமா தெரியல. இவர் தூக்குனா அது இன்னொரு பக்கமாக வேகத்தில் போகுது. சுற்றி நிறைய பேர் ஓரமாக உட்காந்துருக்குறாங்க. எல்லாரையும் குளிப்பாட்டி விட்ட மாதிரி ஒரு சுத்து சுற்றிட்டு வந்துடுச்சு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடைக்குள்ளே எதையோ வாங்குறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. பொருளை கொடுத்தது பொருளை வாங்கிட்டு ஒரே வேகத்தில் ஓடுறதுக்கு பார்த்தாரு. பூச்செண்டு யாருக்கும் கொடுக்குற வேகத்தில் ஓடுனதுல கண்ணாடி கதவு இருக்கிற விஷயத்த மறந்துட்டாரு. இந்த கண்ணாடி கதவுகள் திறந்திருக்குதா மூடி இருக்குதா அப்படிங்கிறதே ஒரு பெரிய குழப்பம்தான். இந்த சின்ன ஆட்டோவில் தண்ணி தான் கொண்டு போறாரு. முதல்ல சின்ன சின்ன ட்ரம்மெல்லாம் தண்ணி நிறச்சி மேலே ஏற்றியாச்சு. கடைசியில் அந்த வெயிட்டான டேங்கில் தண்ணியை நிறுத்தி மேலே தூக்குனதும் அப்படியே ஆட்டோவே ஒரேடியை தூக்கிடுச்சு. இந்த பெரிய டேங்கை முதல்ல ஏற்றிருந்தா இவ்வளோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் திட்டம் போட்டு செஞ்சாதான் சரியாக நடக்கும் போல. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது வீட்டில் இருக்கிற மீன் தொட்டியை க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வேலையில தான் இறங்கினாரு. அதுக்காக அந்த மீனை தூக்கி வெளியே விட்டாரு. பக்கெட்டில் போடுறதுக்காக பார்த்தா அது பக்கெட்ல இருந்து துள்ளி வெளியே வந்துடுச்சு. இதுக்கு இந்த பக்கெட்லாம் போதாது போல அப்படின்னு நினச்சி மறுபடியும் இந்த மீன் தொட்டிலே போட்டுடலாம் அப்படின்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாரு. மீன் தொட்டிக்கு கதவையும் திறக்கணும், உள்ள தூக்கி போடவும் செய்யணும் அப்படின்னு இந்த மீன் வேற வலிக்கு வலிக்கு போறதுனால கொஞ்ச நேரமா மீனோட சேர்ந்து படாத பாடுபட்டுட்டாரு. என்னதான் உள்ள தூக்கி போட்டாலும் மறுபடியும் வெளியே தான் வருவேன்னு வீட்டு டைல்ஸ்லேயே உருண்டுட்டு இருக்கு. பிடிச்சு மறுபடியும் மீன் தொட்டிக்குள்ள போட்டு அமைதியாக வரதுக்குள்ள அதிலே பாதி நாள் போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வேகமா ஒருத்தர் ஓடி வரதை பாக்குறோம். ஓடி வந்தது எவ்வளவு நல்லதா போச்சு பாருங்க. அங்க இருக்கிற ஒரு மரம் மொத்தமாவே சரிஞ்சு கீழே விழுந்திருக்கு. ஓடி போனவர் திரும்ப என்னாச்சு அப்படின்னு பாக்குறதுக்காக மெதுவா நடந்து வராரு. நினைச்சு கூட பார்க்காத எதிர்பாராத சம்பவம் தான் எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. தப்பிச்சோன்னு நினைச்சு நிம்மதி பெருமூச்சு விட வேண்டியதுதான். இங்க இந்த ஷோரூம்ல உள்ள இருக்கிற சோஃபால தான் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா வெளியே ரோட்ல போயிட்டு இருந்த காரு எப்படி உள்ள வந்திருக்கு பாருங்களேன். ஆளு சோஃபால இருந்ததுனால அதுல இருந்து வேகமா ஓடி வந்து தப்பிட்டாரு. சோஃபா தடுத்ததுனால காரும் அதோடு நின்றுடுச்சு. ரோட்ல போக சொன்னா இப்படி தாறுமாறா ஓடி வந்தா என்ன செய்யறது? அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது கென்யாவில் நடந்த ஒரு சம்பவம் தான். அங்க பகல்லோ ராத்திரியோ எந்த நேரம் வேணாலும் சிங்கத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான். இங்க ராத்திரி நேரத்துல காம்பவுண்டு எட்டி தாவி ரெடியா நிக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். அங்க இருக்கிற கேமராவில தான் இந்த சம்பவம் அப்படியே பதிவாயிருக்கு. நல்ல வேளை ஆட்கள் யாரும் இல்ல.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நல்ல ஃபேன் காற்றுல சுகமாக தூங்கிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். திடுதிப்புன்னு ஒரு சத்தம் கேட்டது. தூக்கத்தை கலைச்சி எழுப்பி விடுறதுக்காகவே இந்த மாதிரி அட்டைப்பெட்டியெல்லாம் கீழே விழும் போல. பூனை ஓடுன ஓட்டத்துக்கு அளவே இல்லை. நல்ல தூக்கத்துலையும் தெம்பா உடனே எந்திரிச்சதே பெரிய விஷயம்தான். இங்கே இந்த வீடியோவில் கேட்டை பூட்டுறதுக்காக போகிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். கேட்டை மூடிட்டோம் அப்படின்னு நினச்சி தான் திரும்பினாரு. ஆனால் அந்த கேட்டு மொத்தமாக அவர் மேலே விழுந்திருக்கு. நல்ல இரும்பு கேட்டு மொத்தமாக சாஞ்சி விழும்போது அதை தடுத்து நிறுத்துறதுக்கான பலன் கூட இருக்காது. நல்லா மாட்டி வச்சிருக்கிற கேட்டு அப்படின்னு நம்பி தான் தள்ளியிருப்பாரு. ஆனால் அடுத்த நிமிஷமே இப்படியெல்லாம் ஆகும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல தான். அடுத்தது இங்கிருந்து வீடியோவில் நம்ம பார்க்குறது பைக்கில் ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். ரோடே ரொம்ப சாதாரணமாக தான் இருக்குது. அவர் போன அடுத்த செகண்டே மேலேருந்து எவ்வளோ பெரிய கூரை விழுந்திருக்கு பாருங்க. ஆட்கள் எப்பவும் நடக்கிற ரோடு தான். நல்ல வழியாக யாருக்கும் எதுவும் ஆகலை. பைக்கில் போனவர் திரும்பி பார்த்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே உறைஞ்சி நின்றுட்டாரு. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் சரக்கு லாரி போனால் பின்னாடியே டயர் உருண்டு போகிறத தான் பார்க்குறோம். அந்த வண்டியிலேருந்து ஒரு டயர் தன்னால் கலண்டு ஓடிட்டு இருக்கு ரோட்டில். ஒரு பக்கமாக போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தா அது போகாத தெருவில்லை அப்படின்னு அது இஷ்டத்துக்கு கிடைக்கிற வேகத்துக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. இது கொஞ்சம் வெயிட்டான டயர் தான். அது போகிற வேகத்துக்கு நிறுத்துறதுக்கே ரெண்டு பேர் வேணும் போல. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது இவர் மெதுவாக நடந்து வந்துட்டு இருந்தாரு. திடீர்னு அங்கேருந்து ஒரு பெரிய கொடை அவரை மூடுறதுக்காகவே வந்திருக்கு பாருங்க. ஆளை அப்படி செவரோட வச்சு மூடிடுச்சுன்னு தான் சொல்லணும். எவ்வளோ பெரிய கொடை ஆளை தேடி வந்திருக்கு. நல்ல வேளை கம்பி அவர் மேலே படலை. அடிக்கிற காற்றுக்கு கொடையெல்லாம் வேண்டான்னு ஒரேடியாக மடக்கி ஒரு பக்கமாக போட்டுட்டாரு. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது இந்த டாக் இந்த பக்கமாக போகலாம் அப்படின்னு வருது. அங்கே போயிட்டு இருந்த டிராக்டர் எப்படி தாறுமாறா ஓடி வந்திருக்கு பாருங்க. நாய் ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. மேலே இருக்கிற கூரை பொத்துன்னு விழுந்துடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் ரோட்டோரமாக சேர் போட்டு சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கிறத தான் பார்க்குறோம். கார் வரதுனால பைக்கை எடுக்கிறதுக்கு பார்க்குறாரு. ஆனால் அந்த பைக் அவரோட கட்டுப்பாட்டெல்லாம் மீறி எந்த அளவுக்கு வேகமாக போயிருக்கு பாருங்க.